அயோத்தியில் இருக்க ராமர் கோயில் கட்டுறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கி தீர்ப்பு வழங்குச்சு. இந்த தீர்ப்புக்கு அப்புறம் தான் ஸ்ரீராம ஜென்ம தீர்த்த சேத்ரா அப்படின்ற அறக்கட்டளையும் உண்டாச்சு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல பிரதமர் மோடி அவர்கள் இந்த கோவிலை கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டி வச்சார். இந்த அடிக்கல் விழாவுக்கு அப்புறம் மிக பிரம்மாண்டமான கோவில் கட்டி முடிக்கப்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இந்த கோவிலுக்கு மொத்தம் மூன்று தளங்கள் இருக்கு. ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் முதல் தளம் மட்டும்தான் வேலை முழுசா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கோவிலில் இருக்க பாலராமர் சிலைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பிரான் பிரதிஷ்டா செஞ்சு வச்சாரு. இந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து, அதாவது ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த கோவில் பொதுமக்கள் தரிசனத்துக்காக விடப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மக்கள் இந்த கோவிலுக்கு ஸ்ரீராமரை தரிசிக்க வராங்க. இந்த கோவிலோட கருவறையில் இருக்கக்கூடிய பாலராமரோட சிலையோட உயரம் மட்டும் ஐம்பத்தி ஒரு இன்ச்சு, அதோட எடை இருநூறு கிலோகிராம் இருக்கு. இது ஒரு கருப்பு கல்லால் செய்யப்பட்ட ராமர் சிலை. இந்த ராமர் சிலையை செஞ்சது கர்நாடக மாநிலம் மைசூரில் இருக்கக்கூடிய அருண் யோகிராஜ் அப்படின்ற ஒரு சிற்பி தான். இந்த சிற்பி நிறைய கோவில் சிலைகளை செஞ்சிருக்காரு. கர்நாடக மாநிலத்துக்கே நிறைய கோவில் சிலைகளையும் செஞ்சு கொடுத்துருக்காரு. கருவறையில் வைக்கிறதுக்காக ராமர் சிலையை நிறைய பேர் செஞ்சாங்க. அதில் ஒருத்தர் தான் இந்த அருண் யோகிராஜ். இவர் இல்லாமல் ராஜஸ்தானை சேர்ந்த சிற்பி ஒருத்தரும் கருவறையில் வைக்கிறதுக்காக ராமர் சிலை தயார் பண்ணார். அவர் செஞ்சது ஒயிட் மார்பிளில் செஞ்சுருக்காரு. அந்த ஒயிட் மார்பிளில் செஞ்ச ராமரோட சிலையோட கையில் தங்க நிறத்தில் வில்லும் அம்பும் இருக்குது. அந்த சிலையை கருவறையில் வைக்காட்டினாலும் அந்த கோவிலில் வேறொரு இடத்துல வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த கோவிலில் கருவறையில் இருக்கக்கூடிய ராமர் சிலை சுற்றி சில அலங்காரங்கள் இருக்குது. அந்த அலங்காரங்கள் எல்லாமே விஷ்ணுவோட பத்து அவதாரங்களை தாங்கி நிற்கிறதா இருக்குது. கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் இந்த சிலையை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதம் எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. இந்த ஆறு மாதமும் அவர் தன்னோட குடும்பத்தை பிரிஞ்சு இருந்து தான் இந்த சிலையை செஞ்சுருக்காரு. இந்த சிலை செய்யறதுக்கு ரொம்ப கடின உழைப்பை போட்டு தான் இந்த சிலையை செஞ்சதாக சொல்லியிருக்காரு. பிரான் பிரதிஷ்டை செஞ்சதுக்கப்புறம் இந்த சிலையில் நிறைய மாறுபாடுகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த சிற்பி முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னும் ரொம்ப அழகாக இருக்கிறதா சொல்லியிருந்திருக்காரு.